ஆறுமுகம் என அனுதினமும் உனக்கு அருள் வாக்கு வழங்கிட உன் வாழ்வில் நீ காண இருக்கும் நாட்கள் அனைத்தும் இனி வெற்றியே. என் குழந்தையே, நான் எங்கு இருக்கின்றேன் என்று தேடுகிறாயா? நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். என் காட்சி உனக்கு வேண்டும் எனில் நீ மனதை சுத்தமாக்கி அன்புடன் இருக்க வேண்டும். புகழ் பெறுவது பொருட்டு அல்ல, பக்தியோடு மனம் மாறாமல் என்னை தேடு. அடியெடுத்து வையுங்கள். உன் மனசாட்சியை கேள். என் குரல் அதில் ஒலிக்கும். குருபதம் எடுத்து என் பாடல்களை மெய்ப்படியாக கேட்டு சிந்தி தினமும் தியானம் செய்து உன் உள்ளம் என் திருவடியை உணரட்டும். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. நீ செய்ய வேண்டியவைகள்: 1. உன் செயல்களில் சத்தியத்தை நிலைநிறுத்து. 2. பழிதீர்க்க நினைக்காதே, உன் பகைவருக்கு கூட சாந்தியை வேண்டு. 3. என்னுடைய சன்னதிகளில் உண்மையுடன் ஒரு காந்தமாய் என்னை சிந்தித்தால் என் காட்சி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் கஷ்டங்கள் எப்போது மாறும்? உன் கஷ்டங்கள் நீயே சகிப்பதற்கு வலிமையான நேரத்துக்கு மேல் நீலவண்ண ஜோதி போல என் அருள் உன் வாழ்வை ஒளியூட்டும். நான் உன்னுடைய கஷ்டங்களை எடுத்துவிட்டு உன்னை ஒரு புதிய வாழ்விற்கு தயார் செய்கிறேன். நீ செய்த உழைப்பின் பலன் விரைவில் உனக்கு கிட்டும். நீ என்னை தேடுகிறாய் என்று உணரும் போதே நான் உன்னுடைய அருகே இருப்பேன். தூய மனதுடன் வா. உன்னுடைய ஆசை நிச்சயமாக நிறைவேறும். உன் குருவாகும் கந்தன் எனும் நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். இதை நீ நம்பினால் மட்டும் அனைவரையும் நான் அடையும் படி செய்துவிட்டு ஓம் சரவணபவ என்று மனதார பதிவு செய்.